குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். இது டாபிக் வைஸாக தனித்தனியாக பார்க்கலாம். என்னென்ன அமைப்புகளில் பார்க்குறோம் அப்படின்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், படிப்பு, பயணம், குழந்தைகள், அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான பல்வேறு அமைப்புகளை ஒன்று சேர்த்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஜூலை மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் தெளிவாக அதில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சூரியன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் அமரக்கூடிய ஒரு சூழல், ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு, ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும் இணைவு. அதாவது இந்த மாத துவக்கத்துல இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதியோட கூடி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அங்க சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற யோகம் ஒன்று ஏற்படுது மாத துவக்கத்துல. ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இது இந்த மாத துவக்கத்துல. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, 7/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்குள்ள இருந்து, அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படி சுக்கிரன் கடகராசிக்குள்ள வந்துட்டார்னா இந்த மாதம் முழுக்க சுக்கிர பகவான் கடகராசியில இருக்கார். 31/7/2024 அன்னைக்கு மீண்டும் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாவதா 12/7/2024 அன்னைக்கு உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ செவ்வாய் விரயத்துக்கு போறதுனால தான் நன்மையா தீமையா அப்படின்னா பல விதங்கள்ல அது நன்மையை கொடுக்குது, சின்ன சின்ன தீமைகளும் இருக்கு, என்னங்கிறத பார்க்கலாம். ஆனா 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆனா அங்க குரு இருக்கிறார். இப்போ குரு கூட குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்படுது ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்துல. அடுத்ததா 16/7/2024 அன்னைக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்து உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு கடக ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் 16/7/2024 அன்னைக்கு. அடுத்ததா 19ஆம் தேதி 7வது மாதம் 2024 அன்னைக்கு புதன் உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
எப்போ? ஜூலை 19. ஸோ இதுதான் இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது டாபிக் தலைப்புகள் வழியாக பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? 10ஆம் இடம் தான் சுயதொழிலை சொல்லக்கூடிய பாவம். அந்த அதிபதி குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறையக்கூடிய ஒரு சூழல். அப்போது 10ஆம் இடத்துல ராகு பகவான் வேற இருக்கார். இந்த ராகு தீமைகளை செய்ய கடமைப்பட்ட கிரகமானா கொஞ்சம் தீமைகளை செய்யக்கூடிய அமைப்பு தான். என்ன தீமைனா நிறைய தொழிலை கற்றுக்க வைப்பார். அதாவது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் தொழில்னு வேண்டாம், எந்த ஒரு விஷயம் ஒரு குழந்தை ஒரு சைக்கிள் ஓட்டி பழகுது அப்படின்னு நிறைய டைம் கீழே விழுந்து தான் நல்லா ஓட்டி பழகுது இல்லையா? இப்போ உசைன் போல்ட்டு பிறக்கும்போது தவழ்ந்துட்டு தான் வந்திருப்பார். ஓடி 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 ப்ராக்டிஸ் ஆகி தான் அவ்வளோ பெரிய வீரராக வந்தார் இல்லையா? அப்போ ஸ்டார்டிங் தடங்கள் இருக்கும். அங்கங்கே என்னென்னவெல்லாம் லேர்ன் பண்ணணும், எதெல்லாம் லேர்ன் பண்ணால் எந்த அளவுக்கு நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை பூரா அந்த ராகு கற்றுக் கொடுத்துருவார் 10ஆம் இடத்துலேருந்து. கவலையே பட வேண்டாம். ராகு 10ல் இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. கஷ்டம் வந்ததுன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. 10ஆம் அதிபதியும் 12க்கு போயாச்சு. அதனால் தொந்தரவுகள் அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் பெரிய தொந்தரவுகள்லாம் வரப்போகிறது கிடையாது. பயப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல ராகு அலைச்சலை கொடுக்குமே தவிர காரிய வெற்றியை கொடுத்துரும். என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க, தொழிலில் புதுசாக ஏதாவது மாற்றங்களை செய்கிறேன், புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லி சில மாற்றங்களை செய்யக்கூடாது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ மாற்றங்களை செய்கிறதோ அந்த மாதிரியான வேலைகளை செய்யும்போது அது நம்மளுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லாது, இந்த தொந்தரவுகளை தான் ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ கவனமாக அந்த விஷயத்தில் மட்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் போதுமானது. மற்றபடி வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா பெருசாக ஒன்றும் தொந்தரவு இல்லை, கவலைப்பட வேண்டாம். அலைச்சல் இருக்கும், டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், எப்போ பார்த்தாலும் சுடுதண்ணி காலில் ஊற்றுற மாதிரியே ஓடிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். 10ஆம் இடத்துக்கு வேறு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கான்னா வேறு எந்த சுபகிரகங்களுடைய பார்வையும் 10ஆம் இடத்துக்கு இல்லை, தொழில் ஸ்தானத்துக்கு. இருந்தாலும் ராகு தடையை செய்ய போகிறது கிடையாது, பயப்பட வேண்டாம். அடுத்ததாக வேலைக்கு போகக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சாச்சு. வேலை இல்லாதவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு வேலை கிடைச்சிருக்கும். இல்லைன்னா அதுக்காக முயற்சிக்கிறவங்க இந்த மாதம் கூட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை.
ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சாச்சு. ஆறாம் அதிபதி 12ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். 11லிருந்து 12ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது வேலை சம்மந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், சில நேரங்களில் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். அப்போ இது வந்து நன்மையானா கொஞ்சம் அலைச்சல் தான். இருந்த இடத்துல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம வேலைகளையும் பார்த்துட்டு எவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருப்போம் இல்லையா? ஆனால் இது என்ன பண்ணுது, வெளியில் அலைய வைக்குது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும் வேலைக்காக அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஆனால் உண்மையாகவே எனக்கு வேலை ஃபாரினில் வேணும், வெளிநாட்டில் வேணும், வெளி மாநிலத்தை வேணும், அதுக்காக நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா கூட 7 கூடியவன்னு இருக்கார். செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆச்சுன்னா குருவோட சேருது. அங்கே வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் 12ஆம் பாவத்தில். குரு 7ஆம் அதிபதி 10 கூடியவர் இல்லையா? அப்போ அங்கே வெளியில் போகும்போது அங்கே நல்லா சம்பாதித்ததோட நல்ல வருமானத்தோட ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரமோ குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மற்றபடி வேலையில் அலைச்சல் கொஞ்சம் இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே போல் தாய்மாமன் அப்படிங்கிற உறவுனால தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் கொஞ்சம் சரியாக இருந்துக்கிறது நல்லது. உடல் நலம் எப்படி இருக்குது? 4ஆம் இடத்துல கேது, ஆரோக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்கார். ஆனால் குருவினுடைய பார்வை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் நலம் தேறி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. கொஞ்சம் பெரிய நெகட்டிவ் எல்லாம் அங்கே காட்டலை. இருந்தாலும் உங்களுடைய 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிக்கிறார். போன மாதங்களில் ஓரளவு தேடி வந்திருப்பீங்க. இப்போ 2ஆம் இடத்துல புதன் இருக்குது. ஆனால் அது பகை வீட்டில் உட்காந்துருக்கு புதன். ஸோ அதனால் உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது 19/7/2024 வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியனோட வீட்டுக்கு புதன் வர்றார். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல்நல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். இன்னும் சொல்லப்போனால் புதன் உச்ச வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கார். ஏதாவது உடம்புல குறை இருந்தாலும் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் பெருசாக அதை நம்ம கண்டுக்கிடவே மாட்டோம். அது பெருசாக நம்மளை டிஸ்டர்பே பண்ணாது. ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. படிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாவே இருக்குது இந்த காலகட்டம். ஒன்றும் தொந்தரவுகள் எதுவும் சொல்லலை. இந்த மாதம் முழுக்கவே நல்லா இருக்குது, பிரச்சனைகள் எதுவும் சொல்லலை. ஆனால் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனம் வேணும் படிப்பில்.
ஸ்டடீஸில் கவனம் இல்லாமல் மற்ற விஷயங்களுக்குள்ளே கவனம் போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. கவனச்சிதறல் அதிகமாகுது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை செயலில் காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் லேக் ஆகுது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத சொல்லுது. காலையில் நேரமே எந்திரிக்கிறது, படித்தது எழுதி பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்குள்ளே போகிறது நல்லது. உங்கள் குழந்தைங்க மிதுன ராசியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை சொல்லலாம். பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இரண்டாம் இடத்துல புதன் இருக்கார். அடுத்து சுக்கிரனும் இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? மாதம் முழுக்கவே இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இப்போ உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்து காட்டணுங்கிற வைராக்கியம் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். அந்த பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. முதல் 19 நாட்கள் குடும்பம் தான் எனக்கு, வருமானம் தான் எனக்கு, சம்பாத்தியம் தான் எனக்கு, சேவிங்ஸ் தான் எனக்கு, இது எல்லாமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். காசு அப்படிங்கிற விஷயத்த எவ்வளவு பக்குவமாக சேமிக்கணுமோ, எவ்வளவு பக்குவமாக சம்பாதிக்கணுமோ அதை எல்லாமே செய்வீங்க. அது அனைத்துக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனம் கண்டிப்பாக சேவிங்ஸ் உண்டாகும் இந்த மாதத்தில். எல்லாத்துக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனம் தான் காரணம். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. குடும்ப உறவுகள் இல்லாமல் சொந்த பந்தங்கள், அந்த நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் வேணும். கெஸ்ட்டாக வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கவனம் வேணும். அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் ஆக போகிறது கிடையாது. முக்கியமாக பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா மாமியாருக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை சொல்லுது. அவங்க என்ன மனநிலைமையில் இருக்கிறாங்கன்னு நம்மளும் புரிஞ்சிக்க முடியாது, கூட இருக்கவங்களும் புரிஞ்சிக்க முடியாது. மிதுன ராசியோட மாமியாருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது மிதுனத்துக்கு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் சரிப்படுத்திக்கிறது நல்லது. பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஓரளவுக்கு செலவுகளை குறைச்சி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வேலையும் நடக்கும். என்ன 12ஆம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் பாவத்துக்கு வர்றார். செலவுகள் கண்டிப்பாக குறையும், சேமிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கும், அதில் மாற்றம் இல்லை. திருமண வாழ்க்கை 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் பாவத்துக்கு போயாச்சு. கூடவே 6 கூடியவரும் சேர போகிறார். 12/7/2024க்கு அப்புறம் அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது நன்மையா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஈகோவை கொடுக்கும், தேவையில்லாத ஈகோவை கொடுக்கும், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும், வயிற்றில் கேஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த கிரகநிலை. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுத்து அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தும். சமாதானம் கணவன் மனைவி தனியாக இருக்கும்போது சமாதானமாகும். கூட அவங்க பிரச்சனைகளை யாராவது ஒருத்தர் உள்ளே வந்துட்டானாலும் சமாதானம் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பிரச்சனைகள் பெருசு பண்ணிகிட்டே போகும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, உங்கள் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்துக்குங்க.
விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா 12ஆம் பாவத்தில் தான் அந்த சேர்க்கை இருக்குது. கணவனுக்காக மனைவியோ மனைவிக்காக கணவனோ விட்டு கொடுத்தா பிரச்சனைகள் முடிஞ்சிடும். அப்போது இந்த மாதம் 12ஆம் தேதியிலேருந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க கணவன் மனைவி உறவில். திருமணம் நடக்குமா இந்த காலகட்டம் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா முதல் 7 நாட்களுக்கு தான். முதல் 7 நாட்களுக்கு 5 கூடியவர் 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது திருமணம் மனசுக்கு பிடிச்சமான வரன் அமைகிறதுக்கு ஒரு சான்சஸ் முதல் வாரத்தில். அதன் பின்பு அப்போவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் 2ஆம் பாவத்துக்கு தான் போகிறாரு இல்லையா, 2ஆம் பாவத்தில் தான் இருக்க போகிறாரு. அப்பவும் ஒரு சான்ஸ் உண்டு, குடும்பம் அமையிறதுக்கு உண்டான ஒரு சான்ஸை ஏற்படுத்தி தருது. வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தமான வேலை சம்மந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகலாம். மற்ற விஷயங்களில் மற்ற பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. 12ஆம் பாவத்தில் பாதகாதிபதியான குரு இருக்கிறார். ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ்லும் பார்த்துட்டோம் இல்லையா. அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு காமாட்சிக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அம்பாளுக்கு உங்களால் முடிந்த வாசனை மிகுந்த மலர்களை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.